கஸ்ஸாம் பிரிகேட் இன்றைக்கு நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்களை பார்த்தீங்கன்னா காசா பகுதிக்கு தெற்கில் இருக்கக்கூடிய, அதாவது ரஃபா பகுதிகளில் இருக்கக்கூடிய ஜலாதா பகுதிகளில் யாசின் ஒன் ஜீரோ ஃபைவ் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய இராணுவ படைப்பிரிவை ஏற்றுக்கொண்டு வந்த கேரியரை இன்றைக்கு அடித்து அழித்திருக்கிறார்கள். ஒரு கேரியர்ல குறைஞ்ச இருபத்தஞ்சு பேர் இருப்பாங்க, இருபது பேர் என்று வைத்துக் கொண்டாலும் இன்றைக்கு இருபது பேர் ஒரே இடத்தில் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஹெலிகாப்டர்ல வந்து அவர்களுடைய பிணங்களை அள்ளிக்கொண்டு செல்கிற காட்சிகளை இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே நேரத்தில் தாலல் சுல்தான் என்கிற பகுதிகளில் டிபிஜி என்கிற வகையான செல் தாக்குதல்களை இன்றைக்கு நடத்தி இருக்கிறார்கள். இதிலே ஒரு ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தின் படைப்பிரிவு மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிறது. அதே போன்று அந்நகுதா என்கிற பகுதிகளில் ஜியோனிச ஆக்கிரமிப்பு பயங்கரவாத இராணுவத்தினுடைய காலாட்படை பிரிவு, தரைப்பிரிவு இருக்கிறாங்களா இல்லையா, இந்த கிரவுண்ட் போர்சஸ் மேல நடத்தப்பட்ட ஒரு பாரிய தாக்குதல்கள்ல அந்த கிரவுண்ட் போர்சஸ் மொத்தமாக அழிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்கிற செய்திகளும் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு கஸ்ஸாம் பிரிகேட் வெளியிட்டிருக்கக்கூடிய இன்னும் ஒரு முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால், அல் குதுஸ் படையணியோடு இணைந்து எங்களுடைய முஜாஹிதீன்கள் நடத்திய தாக்குதலில் ஹான் யூனுஸ் பகுதிகளில் இருக்கக்கூடிய அல் ஜனா பகுதிகளில் ஒரு ஜியோனிச ராணுவ கும்பல் அழிக்கப்பட்டிருக்கிறது. அதிலே பல பேர் காயமடைந்திருக்கிறார்கள், ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். அவர்களுடைய கொல்லப்பட்டவருடைய பிணத்தையும் காயமடைந்தவர்களுடைய உடல்களையும் அவர்களுடைய ஹெலிகாப்டர்கள் வந்து எடுத்துக்கொண்டு செல்கின்றன என்கிற செய்திகளையும் வீடியோக்களையும் அவர்கள் இன்றைக்கு வெளியிட்டிருக்கிறார்கள். இந்த வீடியோக்களை நீங்க அல் ஜசீராவுல போய் பார்க்க முடியும். அல் ஜசீராவினுடைய அரபு பக்கத்தில் தெளிவாக பகிரப்படக்கூடிய வீடியோக்களாக இது இருக்கிறது. அதே நேரத்தில் இன்றைக்கு தாலால் சுல்தான் பகுதிகளில் இருக்கக்கூடிய ஒரு கிராமத்தில் நடத்தப்பட்ட தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய ஒரு ராணுவத்தை அழித்திருப்பதாகவும் அவர்கள் இன்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்கிறார்கள். இப்படி இன்றைய தினமும் பலவிதமான தாக்குதல்களை நடத்தி இருக்கக்கூடிய கஸ்ஸாம் பிரிகேட் அவர்கள் தொடர்ந்து இஸ்ரேலுக்கு எதிரான போராட்டங்களை நடத்தி கொண்டிருப்பதை குறிப்பிட்டுக் கொண்டே இருக்கிறார். அதே நேரத்தில் இன்றைக்கு வெளியாகி இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு செய்திதான், ஹிஸ்புல்லாக்கள் வடக்கு இஸ்ரேல் மீது சரமாரியான தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு தாக்குதல்களிலும் முப்பதுக்கு மேற்பட்ட ஏவுகணைகள் ஏவப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளை இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவமே ஒப்புக்கொண்டிருக்கிறது. அவர்களுடைய இஸ்ரேலி டைம்ஸ் போன்ற பத்திரிகைகளும் இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். அதே நேரத்தில் இன்றைக்கு லெபனானை தளமாக கொண்ட மையாதீன் தொலைக்காட்சியினுடைய செய்தி பிரகாரம் கலீலியில இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ராணுவத்தினுடைய நூற்று நாற்பத்தி ஆறாவது படைப்பிரிவினுடைய புதிய தலைமையகத்தின் மீது கத்யுக்ஷா வகையான ராக்கெட் தாக்குதல்கள் இன்றைக்கு நடத்தப்பட்டிருக்கிறது. சரமாரியாக நடத்தப்பட்டிருக்கக்கூடிய இந்த ராக்கெட் தாக்குதல்களில் பல அழிவுகள் அவர்களுக்கு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிற அதே நேரத்தில் இன்றைய தினம் இஸ்ரேல் மீது அவர்கள் முப்பது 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 என்கிற வகையான ஒவ்வொரு தொகை வகையான தாக்குதல்களை நடத்தி இருக்கிறார்கள் என்று இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கிற அதே நேரம் இன்றைய தினம் மெட்டுல்லா என்கிற இஸ்ரேலிய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய பகுதிகளில் இருக்கிற இஸ்ரேலிய ராணுவ தளத்தை இலக்கு வைத்து பாரிய தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கிறார்கள். காலை எட்டு நாற்பது மணிக்கு நடத்தப்பட்டிருக்கக்கூடிய தாக்குதல்களில் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாத ராணுவத்தினுடைய பல ராணுவ உபகரணங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது என்கிற செய்திகளும் இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இந்த நேரத்தில் இதுவரைக்கும் தங்களுடைய மிக முக்கியமான தளபதி கொல்லப்பட்டிருக்கிறார், ஷுக்கூர் கொல்லப்பட்டிருக்கிறார், அவருக்கு பழி தீர்ப்போம் என்கிற ஹிஸ்புல்லாக்கள் இதுவரைக்கும் பழி தீர்க்கவில்லை. இந்த செய்திகள் ஒவ்வொன்றையும் அவங்க வெளியிடும் போது குறிப்பாக என்ன வெளியிடுறாங்கன்னு சொன்னா, நாங்கள் பழி தீர்க்கிற தாக்குதலாக இதை நடத்தவில்லை, வலமையான தாக்குதலாக நடத்துகிறோம் என்று சொல்லுகிறார்கள். அதே நேரத்தில் இஸ்மாயில் ஹனியாவினுடைய கொலைக்கு எதிராக பழி தீர்ப்போம் என்று சொல்லுகிற ஈரானும் இதுவரைக்கும் பழி தீர்க்கவில்லை என்று இருக்கும் போது ஹிஸ்புல்லாக்கள் ஏன் இதுவரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க? ஈரான் ஒரு நாடு, நாடாக அவங்க ஒரு முடிவெடுப்பாங்கிறது இரண்டாம் பட்சம். ஆனால் ஹிஸ்புல்லாக்கள் ஏன் இதுவரைக்கும் வெயிட் பண்றாங்க என்பதற்கு இன்றைக்கு பதில் கிடைத்திருக்கிறது. அது என்ன பதில் கிடைத்திருக்கிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களை பொறுத்தவரையில் ஹிஸ்புல்லாக்கள் இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு சிஸ்டமேட்டிக்காக இருக்கிற அயன்டோமை சோதித்து வருவதாக இன்றைக்கு தகவல் வெளியாகி இருக்கிறது. அதாவது அயன்டோம் நம்ம அடிக்கிற தாக்குதல்களை எந்த அளவு தூரம் அவங்க டிஃபெண்ட் பண்றாங்க, எந்த அளவு தூரம் அதை தாக்குறத தடுக்கிறாங்க என்பதை அவர்கள் கவனித்து வருகிறார்கள். அதே நேரம் அயன்டோமால் ஹிஸ்புல்லாக்களுடைய ஏவுகணைகளை தடுக்க முடியாமல் இருக்கிறது என்பது நிரூபணமாகி இருக்கிறது. அதிலும் குறிப்பாக அயன்டோமினுடைய பேட்டரிகள் மீதான தாக்குதல்களை ஹிஸ்புல்லாக்கள் அதிகரித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏன்னா பாரிய தாக்குதல் ஒன்று நடத்துவதற்கு அவர்கள் தயாராகிற போது அயன்டோம் அதை தடுத்துருச்சுன்னு சொன்னா அதனால் அவர்களுக்கு லாஸ் ஆகிவிடும், லாஸ்ட் ஆகிவிடும் என்கிற காரணத்தினால தான் என்ன பண்றாங்கன்னு சொன்னா, நாங்கள் முதல் கட்டமாக அயன்டோம் சிஸ்டமேட்டிக்கை சோதித்துக் கொண்டிருக்கிறோம் என்கிற அடிப்படையில் தாக்குதல் நடத்துவதாக இன்றைக்கு சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் வடக்கு அவுதோன் மோஷா என்கிற பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள் மீது இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் நடத்தி இருக்கக்கூடிய தாக்குதல்கள்ல அதை தடுப்பதற்காக வந்த இஸ்ரேலுடைய அயன்டோம்ல இருந்து வெளியாகிய ஏவுகணைகளே மீண்டும் அவர்களுடைய பகுதிகளுக்கே தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதாவது இது என்னன்னா, ஹிஸ்புல்லாக்கள் ஏவுகணை வீசுறாங்க, அவங்கட ஏவுகணையை தடுக்கிற வேலையைத்தான் அயன்டோமுடைய ஏவுகணை செஞ்சிருக்கணும், டிஃபெண்ட் பண்ணி இருக்கணும். ஆனா என்ன பண்றாங்கன்னு கேட்டா, அயன்டோம் தடுக்க வந்த அயன்டோம்ல இருந்து வர ஏவுகணையே அவர்களுடைய பகுதிகளில் போய் அழிவை உண்டாக்குகிறது என்கிற செய்திகளை இன்றைக்கு எடியோத் அஹ்ரனோத் என்கிற இஸ்ரேலிய பத்திரிகையே வெளியிட்டிருக்கிறது என்பதுதான் உச்சகட்ட காமெடியாகவும் இருக்கிறது. ஏன்னா நாங்க ஹிஸ்புல்லாக்களை தடுக்கலண்டா கூட பரவாயில்லை, அதையும் தடுக்க முடியல, அதுவும் போய் தாக்குதல் நடத்துது. இவன் எதை தடுக்கிறதுக்கு அனுப்புறானோ அதுவும் போய் என்ன ஆகுதுன்னு கேட்டா அவங்களோட ஆட்களையே தாக்குகிறது என்கிற செய்திகள் வெளியாகி இருக்கிற அதே நேரம் இன்றைக்கு ஹிஸ்புல்லாக்கள் நடத்திய தாக்குதல் தொடர்பாக நிறைய வீடியோக்களை எடியோ தகரணத்தை வெளியிட்டிருக்கிறாங்க. அதை பார்க்கும் போதே தெரிகிறது ஹிஸ்புல்லாக்களுடைய ராக்கெட்டுகள் எப்படி தாக்குதலை நடத்துகிறது என்கிறது நமக்கு தெளிவாக புரிய முடிகிறது. இந்த செய்திகளுக்கு மத்தியிலே இன்றைக்கு சமூக வலைதளங்களில் பரவக்கூடிய ஒரு முக்கியமான செய்தி தான் இந்த செய்தி. இப்படி ஒரு காட்சியை நீங்க பார்த்திருப்பீங்க. அதாவது இந்த மாதிரி ஒரு நாலு பேர் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஒரு லாரி, அந்த வீடியோவை நான் இதுல போட்டு காட்டல, ஒரு லாரி இது லாரியினுடைய பகுதிகளை சோதனையிடுறாங்க. அந்த லாரியினுடைய பொருட்களை ஏற்றக்கூடிய பகுதியில பகுதியை ஒட்டச்சு கலட்டி எடுக்கும் போது அதற்குள்ள இருந்து ஒரு நாலு பேர் உயிரோடு மீட்கப்படுகிற ஒரு காட்சி வெளியாகி இருக்கிறது. அந்த காட்சியை நிறைய வாட்ஸ்அப்ல எனக்கே நூற்றுக்கணக்கான பேர் அனுப்பி இது உண்மையா உண்மையான்னு கேட்ட காட்சிகளை நாம் உண்டு. அதே நேரத்தில் உண்மை என்று நினைத்து கொண்டும் பல பேர் என்ன செய்யறாங்கன்னா பரப்பி கொண்டிருக்கிறாங்க. அதுவும் அது எப்படி வருகிறது என்று சொன்னால், ஹிஸ்புல்லாக்களுடைய தலைவர் ஹசன் நசுருல்லாவை கொல்வதற்காக லெபனானுக்குள் நுழைந்த மொசாதினுடைய படைப்பிரிவை தான் அங்கிருக்கக்கூடிய லெபனானிய போலீஸ் அதிகாரிகள் கைது செய்கிற காட்சி என்று பரப்புகிறார்கள். முதலில் இது தவறான ஒரு செய்தி. அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவில்லை. நசுருல்லாவை கொல்வதற்காக அவர்கள் இப்படி ஆட்களை அனுப்பியதாக எந்த ஊடகங்களும் அப்படி ஒரு செய்தி. முதல்ல ரெண்டு விஷயத்தை புரிஞ்சுக்கிறீங்க. முதல் விவகாரம் என்னன்னா, இப்படியான ஒரு சம்பவம் நடைபெற்றால் அது எல்லா பத்திரிகைகளிலும் ஒரு மிக முக்கியமான பிரேக்கிங் நியூஸாக மாறிவிடும். அதிலும் குறிப்பாக லெபனானிய பத்திரிகைகளிலேயாவது அது பிரேக்கிங் நியூஸாக மாறிவிடும். அப்படி எந்த செய்திகளும் இது தொடர்பாக வெளியாகவில்லை. இரண்டாவது, இஸ்லாமியர்களாக சாமானிய மனிதர்களாக நாம் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். கஃபாபில் மரி கதிபன் ஐயுஹத்திஸ பிகுல்லி மா சமிஅ, கேள்விப்பட்டது எல்லாவற்றையும் பரப்புவதே ஒருவன் பொய்யன் என்பதற்கு போதுமான ஆதாரம் என்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நாம் ஒரு செய்தியை பரப்பினா கூட அது உண்மையாங்கிறத உறுதிப்படுத்தணும். நமக்கு நம்பிக்கையானவர் அனுப்பிட்டாரு, அவர் அனுப்பிட்டாரு என்பதை தாண்டி இந்த செய்தி எங்காவது வெளியாகி இருக்கிறதா என்பதை பார்க்க வேண்டும். அப்படி எங்குமே இந்த செய்தி இந்த கருத்துப்பட ஹசன் நஸ்ருல்லாவை கொல்வதற்காக சென்ற மொசாதை சேர்ந்தவர்கள் கைது என்கிற கருத்துப்பட அப்படி எந்த செய்தியும் வரவில்லை. இப்படி ஒன்று வந்திருந்தா அல் ஜசீரா மாதிரியான ஊடகங்கள் பிரேக்கிங் நியூஸே அடிச்சிருப்பான். அவ்வளவு முக்கியமான ஒரு செய்தி. அப்படி எந்த செய்தியும் வரவில்லை. இந்த சம்பவம் என்ன என்பதை நம்ம தேடி பார்த்த நேரத்தில் இந்த ஹான் நியூஸ் ஏஜென்சி, இது வந்து இஸ்ரேலுடைய பத்திரிகை, அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி இருக்கிறது. அவங்க இது தொடர்பாக என்ன வெளியிட்டிருக்கிறாங்கன்னு கேட்டா, மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி இஸ்ரேலுக்கு உள்ள வேலைக்காக சென்ற பாலஸ்தீனிய சகோதரர்கள் தான் கைது செய்யப்படுகிறார்கள் என்று அவங்களே இந்த செய்தியை வெளியிட்டிருக்கிறாங்க. வேறு எந்த பத்திரிகைகளையும் எந்த ஊடகத்திலையும் இது ஆக்சுவலி என்ன நடந்தது என்பதை பார்க்க முடியல. அதனால இவங்க சொல்லியிருக்கக்கூடிய செய்தி என்னன்னு கேட்டா, இது பாலஸ்தீன பொதுவாக என்ன விளங்கிறங்கன்னு கேட்டா, பாலஸ்தீன அப்பாவி சகோதரர்கள் தொழிலுக்காக இஸ்ரேலுக்குள்ள போவாங்க. இஸ்ரேலுக்குள்ள இப்ப தொழிலுக்கு போக முடியல இந்த யுத்தம் காரணமாக, அவர்களுக்கு வாழ்வாதாரம் இல்லை என்கிற நிலையில ஒரு பார்டரை குறிப்பிட்டிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பாக பாலஸ்தீனத்துக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில இருக்கக்கூடிய ஒரு பார்டர் வழியாக மே மாதம் இருபத்தி ஓராம் தேதி அவர்கள் இந்த மாதிரி ஒரு செட்டப்ல ஒரு வண்டியால உள்ள நுழைஞ்சதாகவும், அந்த வண்டியில இருந்த டிரைவர் ஓடினதாகவும், அவரை திருப்பி கைது பண்ணியிருப்பதாகவும், அதே போன்று இப்படியான சகோதரர்களும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறார்கள். இது தவிர்த்து இது உண்மையா பொய்யாண்டு கூட வேற எங்கேயுமே செய்திகள் வந்த மாதிரி நமக்கு பார்க்க முடியல. வந்திருக்கிற செய்தி இது மட்டும்தானே தவிர மொசாதை சேர்ந்தவங்க இவங்க என்பதற்கான எந்த ஆதாரமும் எங்கும் கிடைக்கவில்லை. எனவே அப்படி கிடைச்சா நம்மளே உங்கள்கிட்ட சொல்லிடுவோம். இந்த மாதிரியான செய்திகளை பரப்ப முன்னாடி ஒன்றுக்கு இரண்டு வாட்டி அதை பத்தி தேடி பார்த்துக்கிறேங்க. அதே நேரத்தில் கடந்த சில நாட்களாக பரவி வருகிற இன்னொரு செய்தி தான், அதாவது யமன்ல இருக்கக்கூடிய ஹூதிகள் அமெரிக்க ராணுவத்தை எப்படி பிடிச்சிருக்கிறாங்கன்னு பாருங்கன்னெல்லாம் பரப்புறாங்க. அது யமன்ல நடந்த சம்பவம் ஒன்று கிடையாது. அது ஏற்கனவே வெளி மாலியில நடைபெற்ற ஒரு சம்பவம், ரஷ்யாவோட சம்பந்தப்பட்ட ஒரு சம்பவம். அது அதையெல்லாம் பொய்யாக பரப்பி கொண்டிருக்கிறார்கள். இந்த மாதிரி செய்திகளையும் நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும்.